கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஸ்பர்ஜனுடைய துன்பங்கள் அவருடைய அந்த வேதாகமத்தோடு கூட நெருக்கமான தொடர்பு உடையதாக இருந்தது. ஒருபோதும் பிரிக்க முடியாதவையாக இருந்தன. அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் எதிர்கொண்ட போராட்டங்கள், உடல் சரீர வியாதி, உடல் முழுவதும் வலி, மன சோர்வு, எதிர்ப்பு மற்றும் அவரை குறித்த தவறான விமர்சனங்கள், இவை எல்லாவற்றின் மத்தியிலும் அவருக்கு வேதாகமம் வெறுமனே ஒரு பிரசங்க புத்தகமாக அல்ல, அவருடைய வாழ்க்கையின் புயலில் அது நங்கூரமாக இருந்தது என்று சொல்லுகிறார். முக்கியமாக 4 தலைப்புகளில் இதை நான் உங்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஸ்பர்ஜனின் துன்பங்கள் முதலாவது நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய சரீரம் முழுவதுமாக ரொமாட்டிசம், சிறுநீரக பாதிப்பினால் அவருடைய சோர்வின் தன்மைகள், உப்பு மிகுந்த ஒரு நீர் கோர்த்த ஒரு சரீரம், வார கணக்கில் படுக்கையிலே அவர் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அவர் உடல் நோய்கள் மிக கடுமையாக அவரை சோதித்தன. அடுத்தது பார்த்திங்கன்னா உணர்ச்சியில் அவர் வேதனை, அதாவது அவர் வாழ் முழுவதுமே மன சோர்வோடு கூடவே வாழக்கூடியவராகவே ஒரு நிலையை கொண்டவராக காணப்பட்டார். அதை அவர் ஒரு கருப்பு நோய் என்று அழைக்கிறார். அவரை தொடர்ந்து அது துரத்தியது என்று சொல்கிறார். பிறகு மன அழுத்தம், ஒரு பெரிய திருச்சபையை அவர் அங்கே வழிநடத்துகிறவராக, அநாதை இல்லங்கள், வேதாகம கல்லூரி, இன்னும் புத்தகங்கள் வெளியிடுதல், கடிதங்கள் எழுதுதல், இது போன்ற பலவிதமான மன அழுத்தத்தோடு அவர் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவே இருந்தது. அடுத்தது நீங்கள் பார்த்தால் துன்புறுத்தல் மற்றும் விமர்சனங்கள். செய்தித்தாள்களில் அதிகமாக அவர் தாக்கப்பட்டார். பெயரளவான போதர்களால் கேலி செய்யப்பட்டார், தவறாக குற்றம் சாட்டப்பட்டார். கடைசி காலங்களில் அநேகர் வேதத்தை லிபரலிசம் என்று சொல்லி அதனுடைய அதிகாரத்தை மட்டுப்படுத்தின வேளையில் அவர் தேவனுடைய வார்த்தையின் அதிகாரத்தை அவர் அங்கீகரித்து, கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு நாளும் அது கீழான நிலைக்குள்ளாக எண்ணிவிடக்கூடாது என்பதாக அவர் போராடினார்.
அது மட்டுமல்ல, அவருக்கு தனிப்பட்ட துக்கங்கள், அவருடைய மனைவி அவர்களும் நீண்ட நாட்கள் வியாதியில் தாக்கப்பட்டார். அவர் ஒரு பக்கம் படுத்திருப்பார், மனைவி இன்னொரு பக்கம் கண்ணீர் வடித்தார். அவர் சொல்லுகிறார், ஒரு பக்கத்தில் படுத்து அடுத்த பக்கத்தில் திரும்பி படுத்தாலே அது ஒரு பெரிய சமாதானம் என்று சொல்வார். அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்பதாக அவர் பேசுகிறார். இரண்டாவதாக நீங்கள் பார்க்கும் பொழுது, ஸ்பர்ஜன் தன்னுடைய ஒவ்வொரு சோதனையிலும் வியாதியிலும் வேதத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்தார். 119வது சங்கீதம் அவருக்கு மிக பிடித்த சங்கீதம். அடிக்கடி அதை உபயோகப்படுத்துவார். அந்த 50வது வசனத்தில், என் துன்பத்தில் தேவனுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாக இருக்கிறது, உமது வார்த்தை என்னை உயிர்ப்பித்தது என்று கூறுகிறார். கடவுளின் வாக்குறுதிகள் நம்பிக்கையாளருக்கு ஆறுதலின் அளவற்ற கனி என்று சொல்கிறார். வேதத்தை நம்புகிறவர்களுக்கு அது எல்லையில்லாத ஆசீர்வாதம். மனசோர்வில் அவர் வேதத்தை ஏசாயா 41:10 போன்ற வாக்குறுதிகளை நம்பினார். பயப்படாதே, நான் உடனே இருக்கிறேன். ஆகவே இந்த விதமான வசனங்கள் சோர்ந்து போன அவருக்கு தலைக்கு தலையணை போல வைத்து உறங்கினார். உடல் வலியில் 2 கொரிந்தியர் 12:9, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் பலம் பூர்ணமாய் விளங்கும். துன்பத்தின் வேளையில் கர்த்தர் என் ஒளியும் என் ரட்சிப்பும் மாணவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? சங்கீதம் 27. தனிப்பட்ட துக்கத்தில் வெளிப்படுத்தல் 21:4, தேவன் கண்ணீர் யாவற்றையும் துடைப்பார். ஸ்பர்ஜன் அநேக சமயங்களில் அவருக்கு ஏன் அழுகிறேன் என்று புரியாமலே கூட அழுகை வருவதுண்டு. அநேக வேளைகளில் அவர் அழுவதுண்டு. விதமான வாக்குறுதிகள் அவருடைய வாழ்க்கையில் ஆழமாய் பிடித்து கொண்டார், பற்றி கொண்டார். நீங்கள் ஸ்பர்ஜனுடைய அந்த துன்பங்களை வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் இந்த துன்பங்களை எப்படி எண்ணினார் என்று சொன்னால், துன்பங்கள் தன்னை கிறிஸ்துவை போல மாற்றுவதாக நம்பினார். எபிரேயர் 12 மேற்கோள் காட்டி, தேவன் தன்னுடைய பிள்ளைகளை உருவாக்கும்படியாக, கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக உருவாக்கும்படியாக அவைகளை அவர்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்பதை நம்பினார். துன்பங்கள் ஆண்டவருக்கு நெருக்கமாக நான் போய் அவரை தஞ்சம் புகும்படியாக வழி நடத்திற்று என்று சொல்கிறார்.
அதாவது பிலிப்பியர் 3:10 அடிக்கடி அவர் பிரசங்கித்தார். அவரை அறியவும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறியவும் சொல்கிறார். அவரது வலி கிறிஸ்துவின் வேதனை பற்றி அவரது இரக்கத்தை ஆழப்படுத்தியது. துன்பமானது அவர் மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டுமானால் முதலாவது அவர் தன்னுடைய துன்பத்தில் ஆறுதலை பெற்று மற்றவர்களுக்கு போதிக்க தேவன் இவைகளை நியமித்திருக்கிறார் என்பதாக அதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டார். அதாவது துன்பம் என்ற கடலில் மூழ்கும் பொழுது மாத்திரமே மற்றவர்களுக்கு ஆறுதல் என்ற முத்துக்களை கொண்டு வர முடியும் என்று சொன்னார். துன்பம் நற்செய்திக்கு சாட்சியாக இருந்தது என்று சொல்கிறார். பிரசங்கங்கள், கட்டுரைகள் அவர் எந்த விதத்திலும் எந்த காரியங்கள் கட்டுப்படுத்த முடியாது என்று அவர் தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு ஊழியத்தை செய்தார். அவர் தனது வலியை பவுலின் சிறை சங்கிலிகளோடு கூட ஒப்பிட்டார். தேவன் அதை நற்செய்தியை பரப்புவதற்கு பயன்படுத்துகிறார் என்பதாக ஒவ்வொன்றையும் அவர் எதிர்மறையாக அல்ல, நேர்மறையாக அவர் அதை சிந்தித்து செயல்பட்டார். கர்த்தருடைய வசனம் அவருக்கு ஆழமான ஒரு தாக்கத்தை கொடுத்தது. நீங்கள் நான்காவதாக இவ்விதமான சூழலில் நம்பிக்கையின்மைக்கு எதிராக வேதாகமம் அவருடைய பட்டயமாக இருந்தது. ஸ்பர்ஜன் தன்னுடைய துன்பத்தை ஒருபோதும் மற்றவர்களுக்கு முன்பாக மறைக்கவில்லை. அவருடைய கண்ணீர் நிறைந்த இரவுகள், அவருடைய அநேக வேளைகளில் சந்தேகங்கள், ஏன் தேவனுடைய வார்த்தையை கூட சந்தேகிக்கக்கூடிய அளவில் பிசாசு அவரை மிக கடுமையாய் தாக்கியிருக்கிறான். வாழ்க்கையில் நம்பிக்கையின்மைக்குள்ளாக போகும்படியான வேளைகளை அவர் கடந்து வந்திருக்கிறார். இவைகள் எல்லாவற்றுக்கும் தனக்கு ஆறுதலாய் தேறுதலாய் வழிநடத்தக்கூடிய அந்த உறுதியை தேவனுடைய வார்த்தையின் மூலமாக மாத்திரமே பெற்றுக்கொண்டார். ஆகவே வேதாகமம் தேவனின் ஆயுத கிடங்கு என்று சொன்னார். அதாவது பயம், சந்தேகம், சாத்தானின் பொய்களுக்கு எதிராக அவர் உபயோகப்படுத்தும்படியான ஆயுத கிடங்கு வேதாகமம் என்று சொன்னார்.
துன்ப அலைகள் வரும்போது தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அவற்றை எதிர்கொள்ள அவருக்கு மிகவும் உதவி செய்தது என்று சொல்கிறார். வேதாகமத்தை மற்றவர்கள் அதனுடைய லிபரலிசம் என்ற அந்த வேதாகமத்தினுடைய அந்த ஆணித்தரமான அதிகாரமுள்ள தேவ வார்த்தை என்பதன் உறுதியை அநேக மக்கள், போதகர்களும் கூட அங்கு பின்னிட்டு செயல்பட ஆரம்பித்த பொழுது தேவன் தன்னோடு கூட அந்த தனிமையான போராட்டத்தில் நின்று அவரை பலப்படுத்தினார் என்று சொல்கிறார். இன்னும் இந்த வேத புத்தகத்தை என் இருண்ட நேரத்தில் என்னை தாங்கிய தேவ புத்தகம் என்று சொல்கிறார். வேதாகம் என்பது ஸ்பர்ஜனுக்கு ஒரு அவ்வப்பொழுது படிக்க வேண்டிய பிரசங்கிக்கும்படியான ஒரு புத்தகமாக அல்ல, வேதாகமே அவருக்கு வாழ்க்கையின் புத்தகமாகவே இருந்தது. அதாவது நடைமுறையில் நாம் பார்க்கும் பொழுது துன்பத்தில் அவர் உயிர் வாழ்வதற்கு அதிகமாய் உதவி செய்தது வேதம் மட்டுமே. அவர் அதை தன்னுடைய வாழ்க்கையில நிரூபித்தார். வலிமையான சாட்சியை அதன் மூலமாக விட்டு சென்றார். அவருடைய பிரசங்கங்களுக்கு அவருடைய துன்பங்கள், பாடுகள் அஸ்திபாரமிட்டன என்று சொல்லலாம். என்று கேட்டால் அவர் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் தன்னுடைய பலவிதமான சோதனை பாடுகளின் மத்தியிலே சோதித்து அறிந்து வாழ்ந்தார். ஆகவே அவரை துன்பங்களுக்கு மேலாக வேத புத்தகம் அவரை உயர்த்தியது. சங்கீதம் 34:19 பார்க்கும் பொழுது, நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் விடுதலையாக்குறார் என்பதை ஆணித்தரமாக அவர் நம்பினார். இவ்விதமாக அவருடைய வாழ்க்கையில் வேதாகமம் என்பது அவரை விட்டு முற்றிலும் பிரிக்கக்கூடாத அளவில் அவருடைய அந்த பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகள், சோர்வுகள், தளர்வுகள் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அவர் பற்றி கொண்டு வாழ்ந்தார். ஆகவே இந்த வேதமானது அவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுபட முடியாத ஒரு முக்கிய பங்களிப்பாக தேவன் உபயோகப்படுத்தினார். அதன் மூலமாகத்தான் அவருடைய பிரசங்கங்கள், அவருடைய பாடுகள், உபத்திரவங்கள் மத்தியிலே மெருகூட்டப்பட்டு தேவன் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு கற்பித்த அந்த காரியங்களை பிரசங்கமாக அவர் எடுத்து பேசினார். ஸ்பர்ஜனுடைய வியாதிகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏறக்குறைய 20லிருந்து அந்த மூட்டு வலி என்பது அசைக்கப்பட முடியாத அளவுக்கு வலியை கொண்டிருந்த ஒரு வேதனையான காரியம். அநேக வேளைகளில் பிரசங்க பீடத்துக்கு அவர் தூக்கி கொண்டு செல்லப்பட்டார். நடக்க முடியாது. ஒவ்வொரு அடியுமே ஒரு ஆணி குத்துவதை போன்ற ஒரு வலியினுடைய அகோரம் இருந்ததினால் சில சமயங்களில் பிரசங்கம் செய்வதற்காக அவர் தூக்கி எடுத்து செல்லப்பட்டார். நடக்க முடியாத ஒரு நிலை. அவருடைய மனைவியினுடைய சரீர வேதனை, பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய ஒரு உத்தரவாதம், இரட்டை பிள்ளைகள், அந்த மனைவியானவர்கள் சொல்லப்போனால் அந்த 22 வயதில் அந்த மியூசிக் சரி கார்டன் மியூசிக் ஹால் நடைபெற்ற ஒரு பெரிய விபத்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கிற்று. பிறகும் கூட பெரிய கூட்டத்தை பார்க்கும்பொழுது அவருக்கு ஒரு சின்ன திகில் வருவதுண்டு. ஐயோ, அன்று நடந்த அந்த பயங்கரம் அவரை விட்டு ஏறக்குறைய அவருடைய வாழ்நாள் முழுவதுமே அது அவரை பாதித்தது. அந்த அளவுக்கு மன ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டார். ஆனால் வேத வசனம் அவரை ஆழமாய் பற்றி கொண்டது. வேத வசனத்தோடு கூட அவருடைய ஜெப வாழ்க்கையும் இணைந்தது. அது முக்கியமானது, அதை நம்ம மறந்து விடக்கூடாது. அவருடைய ஜெப வாழ்க்கை என்பது அதை தனியாக நீங்கள் பிரிக்க முடியாது. அவர் அந்த வேதத்தோடு இணைந்த ஒரு ஜெப வாழ்க்கை அவர் கொண்டிருந்தார். வேதத்தில் கர்த்தர் அவரோடு கூட பேசினார். ஜெபத்தின் மூலமாக அவர் கர்த்தரோடு பேசினார். ஒரு அருமையான ஒரு ஆவிக்குரிய சாயலில் அவரை உருவாக்கும்படியாக தேவன் அவருடைய ஒவ்வொரு பாடுகளையும் ஒவ்வொரு நெருக்கத்தையும் சோதனை உபயோகப்படுத்தினார். அவர் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் முறுமுறுத்து தேவனை அவர் துக்கப்படுத்தவில்லை. அதன் மத்தியில் ஆண்டவரே, என் உமது கிருபை போதும் என்று சொல்ல, எனக்கு அந்த கிருபை தாரும், நான் இந்த சூழ்நிலையிலே தாங்கி கடந்து போகக்கூடிய கிருபை எனக்கு தாரும். கிருபைக்காக கெஞ்சி பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளுமே அவருடைய அந்த நாள் அவருக்கு பயங்கரமான ஒரு சரீர வியாதியின் மத்தியிலும் மனசோர்வுகளின் மத்தியிலுமே ஏறக்குறைய வாழ்நாள் முழுவதுமே அவர் அதை கடந்து போன நிலையில்தான் ஊழியம் செய்தார். ஆனால் என்ன ஒரு அருமை, கர்த்தருடைய வசனம் அவரை ஆற்றிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சோதிக்க வேண்டியது அவசியம். தேவனுடைய வார்த்தை அதை ஆழமாய் பற்றி கொள்வது மாத்திரமல்ல, அதுவே என் தியானமாக இருக்கட்டும். அது மாத்திரமல்ல, ஸ்பர்ஜன் வேத வசனங்களை அதிகமாக மனப்பாடம் செய்தார்.
நான் கூட அடிக்கடி எதுக்கு மனப்பாடம்ன்ற எதுக்கு என்று சொன்னால், அவர் மறுபடி மறுபடியுமாக இந்த வேதங்கள் வசனங்களை அவர் உச்சரித்து கொண்டே இருந்தார். என் கிருபை போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எனக்கு போதும் போதும், என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய கிருபை பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறீர், அது போதும் என்று சொல்லி அந்த வேத வசனத்தை அவர் பற்றி கொண்டு அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டது மாத்திரமல்ல, அவருக்கு இந்த வழிமுறையில் மாத்திரம்தான் வாழ்வதன் மூலமாக வெற்றியாய் வாழ முடியும் என்பதை ஆணித்தரமாக அறிந்திருந்தார். தேவனை துக்கப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அவர் ஒரு நாளும் துணிகரம் கொள்ளாதபடிக்கு தேவன் அறியாமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நேரிடுவதில்லை, அவர் அனுமதிக்காமல் இது எனக்கு வரவில்லை என்பதை உறுதியாக தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை நம்பினவர் அவர். ஏதோ ஒரு நோக்கத்தோடு இதை அனுமதித்திருக்கிறார். தேவனிடத்தில் அன்பர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லியிருக்கிறபடியால் அவர் என்னால் ஏன் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் ஒன்று, தேவன் தம்முடைய உன்னதமான ஞானத்தை கொண்டு சகலத்தையும் நேர்த்தியாய் அழகாய் அதினதின் காலத்தில் செய்கிறவராக இருக்கிறார் என்பதை அவர் ஒரு நாளும் விட்டு விலகவில்லை. விதமான ஒரு வாழ்க்கையின் மூலமாக மாத்திரம்தான் ஸ்பர்ஜன் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நிலைநாட்டினார். சொல்லப்போனால் நம்முடைய எல்லாருடைய கஷ்டங்கள், அவருடைய பாடுகளையெல்லாம் எண்ணி பார்க்கும்பொழுது ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார். சிறிய காரியங்களில் கூட நாம் எவ்வளோ சோர்ந்து விடுகிறோம். காரணம், வேதத்தை நாம் புறக்கணிக்கிறதா. வேதத்தை புறக்கணிக்கிற அந்த புறக்கணித்தல் நம்முடைய வாழ்க்கையை நாம் சந்திக்கிற போராட்டங்கள், நெருக்கங்கள் மத்தியிலே நமக்கு ஒரு நங்கூரமாக இருக்கிறது என்பதை அறியாமல் வேத புத்தகத்தை நாம் வைத்திருந்தும் அதை வாசித்து தியானிக்காமல் அதில் உட்கொண்டு வாழ்கிற அந்த வாழ்க்கையை கொண்டிராமல் வாழ்வதனுடைய நிலைதான் அது. ஆகவே கர்த்தர் பக்கமாய் திரும்போம். வேதத்தை நம்புகிறவன் கர்த்தரை நம்புகிறான். வேதத்தை புறக்கணிக்கிறவன் கர்த்தரை புறக்கணிக்கிறான். அது எவ்வளோ ஆபத்தானது என்பதை குறித்து தேவன் நிச்சயமாக நம்ம கூட பேச வேண்டும். அநேக வேளைகளில் சிறிய தாள்களில் வசனங்களை எழுதி கொள்வார். அவ்வப்பொழுது அதை பார்த்து கொண்டு ஜெபித்து கொண்டே இருப்பார். அதை அப்படியே மனப்பாடம் செய்து கொண்டே இருப்பார். இதை பார்க்கும் பொழுது இவ்வளோ பெரிய ஒரு தேவ மனிதனுக்கு இவ்வளோ சோர்வுகளா என்று நாம் எண்ணலாம். மெய்யாலுமே தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு எவ்வளவு நெருக்கமாக வருகிறார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் பாடுகள் நிச்சயமாக உண்டு. ஆனால் ஒன்று, தேவன் கைவிடுவதில்லை. தேவன் அவர்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. அந்த ஒரு உறுதிப்பாடை கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதிருக்கிறார். தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு நான் உட்கொள்கிறேனோ அந்த அளவுக்கு அந்த விசுவாசம் என்னில் பெருகும் என்ற அந்த ஒரு ஆழமான உறுதிப்பாடு அவருக்குள் இருந்து கொண்டே இருந்தது. வேத வசனத்தை படிக்கிறது, தியானிப்பது, அவ்விதமான ஒரு ஆழமான ஒரு தேவனோடு கொண்டிருந்த அந்த உறவு என்பது அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நங்கூரமாக அவருடைய வாழ்க்கையை பிற்காலத்தில் வழிகாட்டி நடத்தும்படியான ஒன்றாக வேதம் இருந்தது. வேதத்தை நாம் பற்றிக்கொள்வோம். ஸ்பர்ஜனை போல நாம் வெற்றியாய் வாழ ஆண்டவர் நமக்கு அதிகதிகமான கிருபைகளை கொடுத்து நம்மை நிச்சயமாக பலப்படுத்துவார். தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நிச்சயமாக ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான அந்த ஆசை. ஆண்டவரே கர்த்தாவே, சாவு எனக்கு ஆதாயம் என்று சொன்னார். ஆகவே அதன் அடிப்படையில் நாம் வாழ்கிற மக்களாய் காணப்பட தேவன் தாமே நமக்கு மிகுந்த இரக்கங்களையும் கிருபைகளையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி.